சமீபத்தில் வந்து இப்போது சட்டமன்றத்தில் வந்து முதல்வர் அவர்கள் வந்து ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஒரு ஃபிலிம் சிட்டி வந்து கட்ட போகிறதா அறிவிச்சிருக்காங்க ஒரு நல்ல திட்டம் வரவேற்புக்கான திட்டம் ஆனால் அதை விட மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் கருதுறது என்னென்னா நான் மட்டும் இல்லை என்னை போன்ற வளரும் கலைஞர்கள் இயக்குநர்கள் நடிகர்கள் தயாரிப்பாளர்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன் ஒரு பள்ளியில் ரெண்டு பெண் குழந்தைகள் படிக்கிறாங்க ஒருத்த ஒரு குழந்தையோட அப்பா வந்து ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறவர் இன்னொரு குழந்தையோட அப்பா வந்து ரூபா சம்பளம் வாங்குறவர் அப்போ ஒரு பெரிய உச்ச நடிகர் படம் வெளியாகுது ஒரு டிக்கெட் நூற்றி அறுபது ரூபா பாப்கார்ன் நூறுரூவா அப்போ அந்த ஒரு ஐம்பதாயிரரூபா வாங்குறக்கூடிய அந்த அப்பா வந்து மகளை கூப்பிட்டு போய் காட்டிடுறாங்க அடுத்த நாள் அந்த குழந்தை வந்து நான் என்ன படம் பார்த்தேன் அதுன்னு சொல்லும்போது இந்த குழந்தைக்கு ஒரு ஏக்கம் வருது ஏன் நம்ம அப்பாவால் படத்துக்கு கூட்டு போமுடில்ல அப்போ அவன் சொல்லுது அப்பா என்ன படத்தை கூப்பிட்டு போங்க ஸோ ரூபா வாங்குறவருக்கு இன்றைக்கு ஒரு தமிழ் சினிமாவை பார்க்குறதுங்கிறது ஒரு ஆடம்பரமாகிவிட்டது இது ஒரு நவீன திருட்டு ஒரு எளிய மக்களின் கலை சினிமாங்கிறது வந்து காலையில் வேலை செஞ்சுட்டு சாயங்காலம் படம் பார்த்துட்டு இருந்த ஒரு சமூகம் இன்றைக்கி வியாபார நோக்கத்தில் மிக முக்கியமாக இதை நான் குற்றம் சாட்டுறது வந்து நடிகர்களோட சம்பளம் தான் ஏன்னா இவங்க சம்பளத்தை போது ப்ரொடியூசர் வேறு வழி இல்லாமல் அவங்க அதோட விலையை அதிகப்படுத்துகிறாங்க டிஸ்ட்ரிபியூட்டர் தலையில் வைக்கிறாங்க டிஸ்ட்ரிபியூட்ரு தேட்டர் தலையில் வைக்கிறாங்க தேட்டர்ஸ் கடைசியாக கஸ்டமர்னு சொல்லக்கூடிய கிளையண்ட்டு வந்து ஆடியன்ஸ் தலையில் வைக்கிறாங்க இன்றைக்கு நூறு கோடி சம்பளம் வாங்குகிற அனைத்து நடிகர்களுமே தமிழ் ரசிகர்களை சட்டப்பூர்வமாக திட்டமிட்டு திருடுகிறார்கள் இது தமிழ் ரசிகர்களுக்கு தெரிய மாட்டுது இதெல்லாம் வந்து இந்த மாதிரி மேடைகளில் சொல்லும் போது தான் போய் சேரும் இதை நீங்கள் எழுதணும் என்னென்ட்டு உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் எழுதும்போது இன்னும் போய் சேரும் இப்போ அந்த இருபதாயிரரூபா சம்பளம் வாங்குறவர் சரி பிள்ளைய கூப்பிட்டு போகலான்னா தனியாக அனுப்ப முடியாது இரநூத்தி இருபது ரூபா ஒரு ஏன்னா எல்லாம் படம் பார்க்க முடியாதுல்ல ஸோ இரநூத்தி ரூபா ஒரு டிக்கெட்டு இவர் பாப்கார்ன் சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டு இவர் ஒரு நூறுரூவாய்க்கு பண்ணுறாரு இப்போ ஒரே குழந்தைய கூட்டு போக முடியாது அண்ணனும் ஆசைப்பட்றான் நானும் படம் பார்க்கணும் நானும் அந்த நடிகர் டிவியில் போட்டு போட்டு கூப்பிட்றாங்க ஸோ ஐநூற்றி அறுபது ரூபா இவருக்கு ஒரு நூறுரூவா டிக்கெட்டு அறுநூற்றி அறுபது ஆயிடுச்சு மூணு பேரும் போனவொடனே அந்த குடும்பத்திலையும் ஆசைப்பட்றாங்க நம்ம குடும்பத்தோட வெளியே போய் ரொம்ப நாள் ஆச்சு படம் பார்த்தே நாலஞ்சு வருஷம் ஆச்சு நானும் வரேன் அப்படின்னு ஒன்று ஆயரருவா வருது இந்த ரூபாய்க்கு கடன் வாங்கிறதா இல்லைன்னா ஃபீஸ் கட்டு வச்சிருந்த காசோட சேமிப்பை எடுக்கிறதா இல்லை தன் பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு நகையை சேர்க்குறதுக்கு அதுலேருந்து எடுக்கிறதாங்கிற ஒரு இதில் போய் வேறு வழி இல்லாமல் கடன் வாங்கி படம் பார்க்குற அளவுக்கு இன்றைக்கி தமிழ் சினிமாவை கொண்டு போய் விட்டது நடிகர்கள் தான் இதுக்கு வந்து உண்மையை சொன்ன போனால் இன்றைக்கு தயாரிப்பாளர்கள் இல்லை கடந்த பத்து வருடங்கள் இருந்த பிரம்மாண்ட தயாரிப்பாளர்கள் இன்று இல்லை ஆனால் காணாமல் போனது காரணம் வந்து பேராசை தான் ஏன்னா இன்றைக்கு ஒரு கிலோ நல்ல அரிசி ஒரு பொன்னி அரிசி வந்து விலை வந்து எழுவத்தேழு ரூபா ஆனால் ஒரு திரைப்படத்தை டிக்கெட் கட்டணம் நூற்றி இருபது ரூபாய்க்கு மேலே இருக்குது ஆனால் ஒரு விவசாயி ஒரு கிலோ அரிசியை உருவாக்குறதுக்கு எவ்வளோ பாடுபட வேண்டியதாக இருக்குது சினிமா கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறாங்க அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல அது எளிதாகவும் எடுக்கலாம் எடுக்காமல் இருந்தாலும் ஒன்றும் இல்லை மக்கள் வாழ்ந்துருவாங்க அரிசியை விட சினிமா முக்கியம் கிடையாது நான் சினிமாவில் இருந்தாலும் சொல்கிறேன் ஸோ இந்த திருட்டை வந்து மக்களுக்கு புரியணும் ஏன்னா இந்த திருட்டில் இருந்து தான் அடுத்து அரசியலை நோக்கி போகிறாங்க அரசியலுக்கு யாருனாலும் வரலாம் இவங்க தான் வரணுன்னா இல்லை ஆனால் இன்றைக்கு இங்கே நூறு கோடியை சம்பாதிச்சுட்டு சக கலைஞனையோ சக நடிகர்களையோ எந்தவித அவங்களுக்கு எந்தவித சமூக சீர்திருத்தத்தை பண்ணாதவங்க ஒரு கட்சி அமை ஆரம்பிக்கிறாங்கன்னா நிச்சயமாக அது அடுத்தகட்டமாக ஆயிரம் கோடிக்கான ஒரு திட்டமாக தான் இருக்குமே தவிர தமிழக மக்களின் மேல நலனுக்கு இருக்காது அது எனக்கு உறுதியாக தெரியும் அப்படி இருக்குன்னா முதல்ல இங்கே சீர்திருத்தம் பண்ணுங்க நீங்கள் இங்கே வந்து ஒரு சின்ன படம் வரலன்னு போன வாரம் கூட ஒரு படம் இந்த ஃபைண்டர் இன்னும் ஒரு படத்துக்கு வந்து தேட்டர் கிடைக்கல அப்படின்லாம் வருத்தப்படுறாங்க நிச்சயம் கொடுக்க மாட்டாங்க சின்ன படங்களுக்கு பெரிய தேட்டரில் கிடைக்காது இது யதார்த்தம் இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க ஆனால் சின்ன படங்கள் நான் சொன்ன மாதிரி முன்னாடியே டைரக்டர் சொன்னேன் ஹீரோவே சொல்ல முடியும் சிவகார்த்திகேயன் விஜய் சேபதி விமல் வித்தார்த்து நான் உட்பட ஆண்டனி குருசமசுந்தர் மாதிரி போன்ற நடிகர்கள்லாம் சின்ன பட்ஜெட்டில் தான் வர முடியும் ஒரு தயாரிப்பாளர் இந்த தொழிலே தெரியாமல் வந்து பெரிய பட்ஜெட்டை போட முடியாது ஒரு நாலு கோடி குறைவான படம் தான் பண்ண முடியும் ஸோ இப்போ ஒரு நாலு கோடி கூட குறைவான படத்தை கொண்டு வராங்கன்னா இந்த தயாரிப்பாளர் சங்கம் அவங்களுக்கு வழிகாட்டணும் இந்தந்த விஷயங்களை பண்ணுங்கள் அதை பண்ணுங்க விட்டு படம் எடுக்காதீங்கன்னு சொல்கிறது வந்து அது ஒரு புஷ்பாத்தன மாதிரி தான் அதாவது காசு இருக்கவங்க மட்டும் ஸ்கூலில் சேருங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இதுக்கு ஒரே தீர்வாக நான் முன்வைக்கிறது என்னென்னா அரசு திரையரங்கத்தை திறக்க வேண்டும் ஐநூறு கோடி ஃபிலிம் சிட்டி இன்றைய அத்தியாவசியம் அல்ல இன்றைக்கு வந்து ஒரு எளிய குடும்பம் நான் சொன்ன ஒரு ரூபாய் கீழே வாங்கக்கூடிய குடும்பத்தால் படம் பார்க்க முடியலங்கிறது அது அரசு செயல்படணும் அவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் என்ன இருக்குது நிறைய பேர் ஓடிடி கிடையாது அவங்க மொபைலில் பார்க்க முடியாது டிவியும் பெருசாக அவங்க நிறைய வீடுகள் இல்லை ஒரு முந்நூறுவா சம்பாதிக்கிற ஒரு ஆளால் நூற்றி இருபது ரூபா கொடுக்குறங்கிறது அதுக்கு எந்த படமாக அது உலக படமாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் அது தகுதி கிடையாது இப்போ நாங்கள் இந்த படம் எடுத்திருக்கோம் இந்த படத்துக்கு நான் வேலை நிர்ணயிக்க முடியாது ஒரு விவசாயி வந்து உருவாக்குறாங்க ஆனால் விவசாயி நிர்ணயிக்க முடியல இடையில் இருக்கக்கூடிய ஆள்கள் தான் நிர்ணயிக்கிறாங்க எனக்கு இது ஒரு ஐம்பது ரூபா வச்சிருந்தா போதும் அப்படி தான் நான் நினைக்கிறேன் நான் தானே உருவாக்குறேன் நானும் என்னுடைய நண்பர்கள் உருவாக்குறோம் ஸோ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் ஸோ இதை தீர்வு செய்யணும்னா ஐம்பது நகரங்களை தேர்ந்தெடுத்து ஐம்பது திரையரங்கரை தமிழக அரசு திராவிட மாடல் உருவாக்குச்சுன்னா உலகத்திலே முதன் முதலாக அந்த சாதனையை செய்த பெருமை பெற முடியும் இந்த ஐம்பது நகரத்தில் பார்த்தீங்கன்னா இடம் கூட சொல்லுவேன் நான் பஸ் ஸ்டாண்டில் வைங்க பழைய பஸ் ஸ்டாண்டோ புது பஸ் ஸ்டாண்டோ பஸ் சேரது பதில் அங்கே ரெண்டு மணி நேரம் பஸ் லேட்டாக வருதுன்னா தேட்டருக்கு வந்துட்டு போவாங்க கிட்டத்தட்ட ஒரு இருந்து மட்டும் அரசுக்கு பத்திலிருந்து பன்னெண்டு கோடி ரூபாய் வருமானம் வரும் உங்களுக்கு தேட்டரு வசூல் இருக்கு கேன்டீன் இருக்குது பார்க்கிங் இருக்கு பார்க்கிங் பெரிய பிரச்சனை வராது ஏன்னா பஸ் ஸ்டாண்டுங்கிறதுனால பக்கத்துலேயே இருக்கும் ரூபா பத்து ரூபாலேயே நீங்கள் காரை போட்டுடலாம் மிகப்பெரிய ஒரு ஃபுட்பால் உள்ளே வரும் திரும்பவும் ரசிகர்கள் உள்ளே வருவாங்க இதை சொன்ன உடனே அந்த தயாரிப்பாளர் இந்த திரையரங்கு உரிமையாளர் சங்கம் பயந்தர வேண்டாம் ஏன்னா ஏன்னா நம்ம நல்ல திட்டத்தை முன்வைக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அரசு திறந்துட்டாங்கன்னா நம்ம கூட்டம் வர மாட்டாங்கன்னு சொல்லி சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு காசை கொடுத்து அந்த திட்டத்தை கிடப்பில் போட சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது ஏன்னா நமக்கு அப்படியான ஒரு சமூகம் அமைந்திருக்கு நிச்சயம் நம்ம ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுனால ப்ரைவேட்டுக்கு எந்த பாதிப்பும் வராது ஒரு ரேஷன் கார்டை ஓப்பன் பண்ணுறதுனால சூப்பர் மார்க்கெட்டுக்கு பாதிப்பு வராது ஒரு சமூக நலம் கூட உருவாக்குறதுனால அரசு உங்களுக்கு வந்து ஒரு கல்யாண மண்டபம் பிரச்சனையாகாது இது வந்து இருபதாயிரத்துக்கு கீழே அரசு வந்து இந்த திரையரங்கத்தை இதை ஒற்றை மனிதனாக நான் மட்டும் சாத்தியப்படுத்த முடியாது ஏன்னா நான் சொன்ன மாதிரி உதவி இயக்குநர்கள் இதுக்கு வந்து குரல் கொடுக்கணும் நீங்கள் நாலு கோடி கீழே தான் படம் பண்ண முடியும் அதுதான் சாத்தியம் இல்லைனா ஒரு நடிகர் பின்னாடி போய் வாழ்க்கையை தொலைக்க வேண்டியதாக இருக்கும் அப்போது புது நடிகர்கள் யார் யாரெல்லாம் ஹீரோ ஆகணும் நடிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க எல்லாம் சமூக வலைத்தளங்களில் இதை பற்றி எழுதுங்க ஒரு ஏன் அரசு வந்து முதல் திரையரங்கத்துக்கு நீங்கள் கலைஞர் பேரை சூட்டுங்க கலைஞர் திரையரங்கம் அண்ணா திரையரங்கம் புரட்சி தலைவர் திரையரங்கம் சிவாஜி திரையரங்கம் அம்மா திரையரங்கம் என்எஸ்கே மனோரமாச்சி இப்படி கலைஞர்கள் சாதனை புரிந்தவர்களோட பேரில் நீங்கள் திரையரங்கத்தை திறந்தால் இதன் மூலம் அரசுக்கு ஆண்டுக்கு நீங்கள் ஐம்பது திரையரங்கம் ஒரு திரையரங்கத்துக்கு பன்னெண்டு கோடினு வச்சுக்கிட்டிங்கன்னா ஐம்பது திரையரங்கின் மூலம் வருடத்துக்கு அறநூறு கோடி கிடைக்கும் ஐந்து வருடங்களில் மூவாயிரம் கோடி கிடைக்கும் இந்த வருமானத்தை ஏன்னா இதை நான் சொல்லும்போது என்னென்னா கண்டிப்பாக அந்த கமெண்ட்டில் போடுவாங்க ஏன்டா உனக்கு ஒரு வேலை இல்லையா அரசை போய் தேட்டருக்கு ஏற்கனவே வந்து சினிமாவில் சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கு நீ வந்து தேட்டர் திறக்க சொல்கிறீங்கிற என்னால் அதையும் சொல்கிறேன் இந்த அறநூறு கோடி வருமானத்தை நீங்கள் அரசு பள்ளிக்கு செலவிடலாம் அரசு கல்லூரிகளுக்கு அரசு மருத்துவமனைக்கு திரும்ப மக்களின் பணம் மக்களுக்கே போய் சேரும் ஃபிலிம் சிட்டியின் மூலம் இந்த முதலீட்டை எடுக்க முடியாது ஈவன் அந்த கான்ட்ராக்ட் யார் அந்த ஃபிலிம் சிட்டிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்களோ அவங்களுக்கே அந்த தேட்டரை கட்டுறதுக்கான கான்ட்ராக்டை கொடுக்க முடியலாம் ஏன்னா இவ்வளோ ஆய்வு செஞ்சுருக்கேன் ஒரு மாதமாக நீங்கள் இதை வந்து ஒரு பெப்சி சங்கம் தயாரிப்பாளர் சங்கம் நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் சிறுகுட பட தயாரிப்பாளர் சங்கம் இயக்குநர் சங்கம்னு சொல்லிவிட்டு எல்லாருமே வந்து அரசு திரையரங்கத்தை திறந்தால் நிச்சயம் வந்து தமிழ் சினிமா மீண்டு வர முடியும் ஏன்னா பெரிய ஒரு ஓப்பனிங் வரும் நான் நடிகருக்கு கதை பண்ணவே கூடாது என்னன்ட்டு ஏன்னா நடிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை பயன்படுத்துவாங்க ஒரு இயக்குனரை தயாரிப்பாளரை அந்த வந்து எப்படி அவங்ககிட்ட இருந்து அதை அவங்க அறிவை பயன்படுத்துகிறது அவங்க பணத்தை பயன்படுத்துகிறதா நினப்பாங்க சமூகத்துக்கு அவங்களால ஒரு நல்ல படம் நிச்சயம் வரவே வராது ஸோ அரசு இதை ஆவணம் செய்ய வேண்டும் என்று இருக்கிறேன்